ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்து அதற்குண்டான சில பரிகாரங்களை செய்ய செய்ய நல்லது நடக்கும். சில பேர் கேட்கலாம், பரிகாரத்தினால நல்லபடியாக நடக்குமா, கர்மா விலகுமா அப்படின்னா, இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பு ஏறுறதுக்கு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு. எடுத்த உடனே அந்த பரிகாரம் பண்ண உடனே எல்லாமே நல்லபடியாக ஆகணும்னா எல்லாருமே அந்தந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு முன்னேறிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் இது பரிகாரங்கிறது ஒரு பிரீத்தி, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கஷ்டங்கள் விலகும். ஏன்னா இந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம் நம்ம பூலோகத்துக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை செய்ய செய்ய கொஞ்சம் இந்த கிரகங்களோட தாக்கங்கள் நமக்கு கொஞ்சம் குறையும். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் தான் ஒரு 2 மாதம் அந்த மாதிரிலாம் இருப்பார். கிட்டத்தட்ட 45 நாட்கள், 50 நாட்கள், 60 நாட்கள் அந்த மாதிரிலாம் வருவார். ஏன் அப்படின்னா இந்த சூரிய பகவானுக்கு கொஞ்சம் இந்த பக்கத்தில் இருக்கிறது செவ்வாய், அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சாட்டன், ராகு, கேது. அதனால தான் கேது வலிமையான கிரகம், ராகு அடுத்தது, குரு அடுத்தது, செவ்வாய். ஆக சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோள்கள்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னா மங்களக்காரகன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், அதாவது பிராத்ருக்காரகன்னு அழைக்கப்படுபவர். உணர்ச்சி, ரத்தம், இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. ஒருத்தரை கேட்டாக்க அவன் ரத்தம் சூடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருப்பார், இல்லைன்னா உச்சமாக இருப்பார். ஏன்னா அவருக்கு முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் அவருக்கு ஒரு ஆளுமை கிடைக்கும், தைரியம். அதனால் செவ்வாய் பலமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த செவ்வாய் 3, 6, 10, 11 ஆகிய உபஜய ஸ்தானங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். ஒருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு. அதாவது செவ்வாய் தோஷம் எப்போ பார்க்கணும் அப்படின்னா திருமண யோகம் பார்க்கும்போது தான் அந்த செவ்வாய் தோஷம் பார்க்கணும். மற்றபடி 4ஆம் இடத்துல இருந்தால் வீடு வாகனம்லாம் கிடைக்கும். என்ன 2ஆம் இடத்துல இருந்தால் தனவரவு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல இடத்துலலாம் இருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் நம்ம திருமணம் எப்போ பண்ண போகிறோமோ அப்போ தான் பார்க்கணும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போது ரிஷபராசியில் இருக்கார்.
இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வரப்போகிறார். எப்போ? 26/8/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 58 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த 58 நாட்களும் மிதுன ராசி அப்படிங்கிறது பகை கிரகமான புதனின் வீடு, செவ்வாய்க்கு பகை. அந்த வீட்டில் தான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இருந்தாலும் சில ராசிகளுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கொடுப்பார். சில ராசிகளுக்கு பிரச்சனைகளை கொடுத்து அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு இதையும் கொடுப்பார். அங்கே தான் அவங்க பரிகாரம் பண்ணணும். பண்ண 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 நல்லது. சரி, நல்ல ஃபேவரபுளாக இடத்துல இருக்கார் அப்படின்னாலும் சில பரிகாரங்கள் பண்ண பண்ண ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். இந்த 58 நாட்களும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த செவ்வாய் பகவான். 26/8/2024 முதல் 5/9/2024 வரைக்கும் 11 நாட்கள் செவ்வாயின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா இந்த மிதுன ராசிங்கும்போது மிருகசிரிஷம் 3, 4 ஆகிய பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள். அடுத்தபடியாக 6/9/2024 30/9/2024 வரைக்கும் 25 நாட்கள், கிட்டத்தட்ட 25 நாட்கள் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 1/10/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் 22 நாட்கள் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 58 நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ண பண்ண எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். சரியா? அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சில பேருக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். அதாவது பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது பார்க்கணும். ஏன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா தசா புக்தி, அடுத்தது உங்களோட கிரக அமைப்புகள் எங்கெங்கே யார் யார் என்னென்ன இருக்காங்க, அதே மாதிரி கோச்சாரம் எப்படி, இதை மூணும் பார்த்தா தான் 100% ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா அந்த தசாநாதனுக்குரிய சாந்தி பண்ணினா தான் நல்லது. அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஆக சில பேருக்கு இது கோச்சாரப்படி நிறைய பேருக்கு நடக்கிறது. கோச்சாரம் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு நடக்குது. இன்ஃபேக்ட் எனக்கே நல்லா நடக்கிறது கோச்சாரம். ஸோ சில பேருக்கு கோச்சாரம் ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு கோச்சாரம் எப்படி அப்படின்னாலும் நல்லது நடக்கலை அப்படின்னா ஜாதகம் பார்க்கணும். பார்த்தா தான் முழுமையான பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷ ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிநாதன், அதே சமயம் அஷ்டமாதிபதி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து நிறைய நன்மைகளை கொடுப்பார். ஆட போங்க சார், நீங்கள் தான் சொல்கிறீங்க ஒன்றும் நடக்கலை அப்படின்னு புலம்புறீங்க, கரெக்டு. ஏன்னா அவர் தான் இந்த செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு அஷ்டமாதிபதியும். அஷ்டமம் அப்படின்னாலே கஷ்டம்தான், பிரச்சனைகள் தான். ஏன்னா எட்டாம் இடம் அப்படின்னாலே கொஞ்சம் பிரச்சனைகள் தான். ஆக இந்த ராசிநாதன் உங்களுக்கு டியூவல் ரோல் பண்ணுறார். இரண்டு ஆதிபத்தியம், ராசிநாதன் அஷ்டமாதிபதி ரெண்டு. ஸோ நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே உங்களோட உணர்ச்சி வேகத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை எந்த இடத்துல உங்களோட உணர்ச்சிகளை காமிக்கணுமோ அங்கே காமிக்கணும், இல்லை காமிக்கக்கூடாத இடத்துல காமிக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் உங்களை நீங்கள் பக்குவப்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இப்போ இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானமாக ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு சில நன்மைகளை கொடுத்தார். இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு வரவு வந்தது, செலவாச்சு, இல்லை செலவுக்கேற்ற ஒரு வருமானம், இந்த மாதிரிலாம் ஒரு நன்மைகள் உங்களுக்கு வந்துட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடுத்த வாக்குறுதிகளையும் சூப்பராக காப்பாற்றுனீங்க, இல்லைன்னே சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மேஷராசிக்காரர்கள் வெகு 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 புத்திசாலிகள். ஏன் அப்படின்னா ஒரு வாக்குறுதிகளை கொடுக்க மாட்டீங்க, கொடுத்துட்டீங்கன்னா அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிச்சு காமிப்பீங்க. அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு உறக்கமே. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் உண்டு. அந்த வகையில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இதுவரைக்கும் சஞ்சரித்து கொண்டிருந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துக்கு வர்றார். மூன்றாம் இடம் பகை கிரகமான புதனோட வீடு அப்படின்னாலும் எப்போவுமே நான் சொன்ன மாதிரி 3, 6, 10, 11 இருந்தாலே உபஜயஸ்தானங்களில் இருந்தாலும் கண்டிப்பாக நன்மைகளை தான் இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற ஒரு உணர்ச்சி பூர்வமான சில முடிவுகள் அற்புதமாக முடியும். அதேமாரி இளைய உடன்பிறப்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. உடன்பிறப்புகளே சாதாரணமாக உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் அவங்க செய்வாங்க. அந்த வகையில் சில நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அரசியல்வாதிகள், இந்த மேஷராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் இல்லை ஏதாவது ஒரு நன்மை அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அதேமாரி சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பழைய வீடாக இருக்கும் ரொம்ப நாள், சரி இதை விற்றுட்டு நம்ம வேறு வீடு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி, இல்லைன்னா இந்த வீட்டை பராமரிப்பு செய்யலாம், அதான் மராமத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பழுதடைந்த வீடு அதை கொஞ்சம் சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உண்டாகும். அது வெற்றிகரமாக நிறைவேறும். அடுத்தபடியாக உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். தைரியமாக ஒவ்வொன்றும் வேலை செய்வீங்க பாருங்கள், அதுவே உங்களுக்கு ஒரு உயர்வுக்கு வழிவகுக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் அற்புதமாக நடக்கும். இந்த நேரத்தில் தைரியமாக சில முடிவுகளை அதிரடியாக எடுப்பீங்க. அந்த அதிரடியை உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். சரி, இப்போ நட்சத்திர சஞ்சாரம்னு பார்ப்போம். 26/8/2024 முதல் 5/9/2024 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியான செவ்வாயின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணுற நேரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், நீங்கள் எடுக்கிற காரியங்களில், குடும்பத்தில் பிரச்சனைகள் குறையும். ஏன்னா மங்களக்காரகன் ஒரு மங்களத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தபடியாக 6/9/2024 முதல் 30/9/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுற நேரத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ராகு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கிறவர். ராகு சாதாரண ஆள் கிடையாது, நிறைய வெற்றிகளை கொடுக்குறவர், பிரம்மாண்டத்தை கொடுக்குறவர். சாதாரணமாக அப்படி யோசிக்கிறத பிரம்மாண்டமாக யோசிக்க வைப்பார். அப்போ உங்களுக்கு தைரியம் அபரிமிதமாக இருக்கும். அப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே அற்புதமாக நிறைவேறும். 1/10/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் 9, 12 கூடிய அதிபதி குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் உங்களுக்கு வெற்றிகள் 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 தான். ஏன்னா குருவுக்கும் செவ்வாய்க்கும் ஒத்து வரும். அதனால தான் குருமங்கள யோகம்னு சொல்லுவாள். அந்த குருவோட நட்சத்திர காலில் இந்த மங்களக்காரகன் நுழையும் போது அப்படியே ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு எல்லா காரியங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக இனிமையாக அமையும். மனசில் ஒரு தைரியம் இருக்கும். ஒவ்வொரு வேலைகளையும் அற்புதமாக செய்வீர்கள். எடுக்கிற காரியங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் இந்த வீடு, மனை ஏற்கனவே சொன்னேன் பாருங்க, அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த குரு வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதி, விரையாதிபதி. விரயம் வந்து ஆகணும். எப்படி விரயம் வரும்? சுப விரயமாக வரும். அதேமாதிரி திருமண யோகம், இந்த குழந்தைகளுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக கிடைக்கும் மேஷராசியை சேர்ந்தவர்களுக்கு. இல்லை அப்படின்னா மகனுக்கோ அல்லது மகளுக்கோ நீங்கள் வரன் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக அமையும். ஏன்னா செலவு வைக்கணுமோ அந்த செலவு நல்லபடியாக வரும். அதேமாதிரி வீட்டுக்கு உண்டான வேலைகளெல்லாம் செய்வீங்க. இந்த நேரத்தில் சீருடை பணியாளர்கள், இந்த காவல்துறை, இந்த இதிலெல்லாம் இருக்கிறவா பாருங்க, அவளுக்கெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். பரிகாரமாக என்ன பண்ணணும்? முருகன் வழிபாடு பண்ணுங்கோ. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு. பக்கத்தில் கண்டிப்பாக ஒரு கோவில் இருக்கும்.
கரெக்டாக? கோவில் இல்லாத ஊர் கிடையாது இப்போல்லாம் நிறைய. அதனால் ஒரு கோவிலில் கண்டிப்பாக முருகன் சன்னதி இருக்கும். வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் சன்னதி இருக்கும். போயிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மாலை கொண்டு வழிபாடு பண்ணுங்கோ. இந்த 58 நாட்களும் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.